தந்தனத்துவம் என்று சொல்லியே வில்லில் பாட வில்லில் பாட முன்னே வந்தருள்வாய் கணபதியே.
முன்னே வந்தருள்வாய் கணபதியே.
வேளமுகத்தவனே விநாயகனே விநாயகனே ஐயா வேண்டும் வரம் அருள்வாய்.
ஐயா வேண்டும் வரம் அருள்வாய்.
வாணிகளை வாணிதவியே கலை மகளே மலை மகளே அம்மா கேட்ட வரம் அருள்வாய்.
அம்மா கேட்ட வரம் அருள்வாய்.
உம்மை படுத்தருளிய இறைவனுக்கு வணக்கம் சொல்லிட்டோம்.
ஆமாம்.
இனி சபையோருக்கு வணக்கம் சொல்லுவோமா?
சொல்லிட்டா போச்சு.
சபையில் உள்ள பெரியோரே தாய்மாரே தந்தையரே
தாய்மாரே தந்தையரே
அக்காமாரே அண்ணாமாரே
அக்கா மாரே அண்ணா மாரே
தம்பிமாரே தங்கச்சிமாரே
தம்பி மாரே தங்கச்சி மாரே
வந்தனங்கள் பல கூறி மன மகிழ்வு கொள்கின்றோம்.
மன மகிழ்வு கொள்கின்றோம்
என சபையோரை வாழ்த்திக் கொண்டு
படுத்திக்கொண்டு
கொண்டு
இன்று ஒரு கதை கூறலாம் என நினைக்கின்றேன்.
என்ன கதையோ?
கதை சொல்ல போறோம், நல்ல கதை சொல்ல போறோம், கதை சொல்ல போறோம், நல்ல கதை சொல்ல போறோம். நீதி கதை இது, நீங்கள் கேட்டிடுங்கள். நீதி கதை இது, நீங்கள் கேட்டிடுங்கள். கதை சொல்ல போறோம், நல்ல கதை சொல்ல போறோம், கதை சொல்ல போறோம், நல்ல கதை சொல்ல போறோம்.
என்ன கதையோ?
அண்ணன் பாட்டி வடை சுட்ட கதைய சொல்ல போறீங்கள். அது வேண்டாம் அண்ண. சின்ன வயசுல இருந்தே கேட்டு கேட்டு என்ற காது ரெண்டும் புளிச்சு போச்சு.
ஓம் அண்ணா, இப்பத்தே சின்ன பிள்ளையில கூட உந்த கதை பிடிக்குது இல்லையா அண்ணா?
டேய் லூசா, உனக்கு எப்பவும் பாட்டியும் வடையும் தான். இது அந்த கதை அல்ல, இறைவனின் திருவிளையாடலில் ஒன்றான மனுநீதி சக்கரவர்த்தியின் கதை.
ஐ, தனுசுண்ட திருவிளையாடல் ஆரம்பமாச்சுதோ?
டே, உண்ட மண்டைய கழிவோயில் ஊத்தி கழுவு, உண்ட மண்டைக்க களிமண் அடைச்சு போய் கிடக்கு. இது அந்த கதை அல்ல, இறைவன் நல்லவர்களை சோதித்து தான் அருள் கொடுப்பார்.
அப்ப
அப்படி மனுநீதி சோழனும் அரசனுடைய
சோழனும் அரசனுடைய
அரசனுடைய
உறுதி தளராத ஆட்சி முறையை
ஆட்சி முறையை
ஆட்சி முறையை
சோதிக்க முற்படுகின்றாள்.
ஆமாம்.
சரி, அப்ப சோதனை ஸ்டார்ட். அண்ணன், வாரக்கிழமை தானே பள்ளிக்கூடத்துல எல்லாம் சோதனை என்று சொன்னவ, நீங்கள் என்ன இப்ப சொல்றீங்க?
அண்ணா, இவனை விட்டுட்டு நீங்க கதைக்குள்ள போங்க.
சோழவள நாட்டிலே
ஆஹா.
நாட்டிலே
அனபாய சோழன் மரபிலே உதித்தவன் மனுநீதி மன்னனாவான்.
ஆமாம்.
அண்ணன் அண்ணன் உதிச்சவரண்டா, அவர் என்ன சூரியனே?
தொடங்கிட்டான் குண்டக்க மண்டக்க கேள்வி கேட்க. அண்ணன் இவனை விட்டுட்டு நீங்கள் சொல்ல வந்த கதையை சொல்லுங்க.
மனு எனும் நீதி நூலை அடிப்படையாக கொண்டு ஆட்சி புரிந்தமையால் இவன் மனுநீதி கண்ட சோழன் எனப்பட்டான்.
கொண்டு ஆமாம்.
நல்ல நல்ல மன்னர்களை நம்பி அன்று நாடு இருந்தது தம்பி, அன்று நாடு இருந்தது தம்பி. நல்ல நல்ல மன்னர்களை நம்பி அன்று நாடு இருந்தது தம்பி, அன்று நாடு இருந்தது தம்பி. உயிர்களை கண்போல் காக்க மனு சோழன் இருக்கிறான் தம்பி, மனு சோழன் இருக்கிறான் தம்பி. நல்ல நல்ல மன்னர்களை நம்பி அன்று நாடு இருந்தது தம்பி. மன்னர்களை நம்பி அன்று நாடு இருந்தது தம்பி.
குருவே, நல்லவரண்டா அப்பவர் மத்தளம் மாதிரி ரெண்டு பக்கம் வாங்கி இருப்பார் அடி. ஏன்னா
இல்லை, அவன் நீதியானவன் மட்டுமல்ல, வீர பராக்கிரமசாலியும் கூட.
அண்ண, நீங்க முழங்குற முழக்கத்துக்கு எனக்கு பின்னால.
டேய் என்னடா பின்னால? அண்ணா இவனை விடுங்கோ, அவருக்கு புள்ள குட்டி ஒன்றும் இல்லையோ?
டேய், அவர் என்ன ஆடோ மாடோ குட்டி போட டீசெண்டா கேளன், பிள்ளைகள் இல்லையோண்டு.
ஏன் இல்லை, அறமும் வீரமும் ஒருங்கிணைந்த ஆண் வாரிசு ஒன்று இருந்தான். அவன் எப்படி இருந்தான் தெரியுமா?
எப்படி?
எப்படி?
தந்த தகித தகிததாம் திந்த திகித திகிததை, தந்த தகித தகிததாம் திந்த திகித திகிததை. வீர சோழராஜன் அவன் மனு சோழன் மைந்தனாம், வீர சோழராஜன் அவன் மனு சோழன் மைந்தனாம். பூவுலகில் அவதரித்தான் மனு நீதி நிலைக்கவே, பூவுலகில் அவதரித்தான் மனு நீதி நிலைக்கவே. தந்த தகித தகிததாம் திந்த திகித திகிததை, தந்த தகித தகிததாம் திந்த திகித திகிததை. யானை தேர் குதிரைகள் லாபகமாய் செலுத்தவே, பயிற்சிகள் பெற்றவன் மனு நீதி மைந்தனா, பயிற்சிகள் பெற்றவன் மனு நீதி மைந்தனா. தந்த தகித தகிததாம் திந்த திகித திகிததை, தந்த தகித தகிததாம் திந்த திகித திகிததை. வில்லும் வேலும் அவன் கண்கள் வாழ் போன்ற பேச்சிலே உண்மைகள் தெரிக்குமே, உண்மைகள் தெரிக்குமே, உண்மைகள் தெரிக்குமே, உண்மைகள் தெரிக்குமே.
இவ்வாறு நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமாய் வளர்ந்து வந்தான்.
ஆமாம். குருவே, எனக்கு ஒரு டவுட். இவர் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதிரியா இருப்பார்.
ஓமடா, ஒரு நாளைக்கு எங்கடா லியோ பட விஜய் அண்ணா மாதிரியும் இன்னொரு நாளைக்கு ரெட்ரோ பட சூர்யா மாதிரியும் இருந்திருப்பார் போல.
அட உங்களோட வெட்டி பேச்ச நிப்பாடுங்கடா. அண்ணன் நீங்க கதையை தொடக்குங்க.
நீ சின்ன பிள்ளையில இருக்கேக்க வடிய வடிய நின்றிருப்ப.
என்னடா வடிய வடிய?
மூக்கு வடியத்தான். ஆனால் அவனோ ஆரோக்கியமான உணவினை உண்டு தேவையான பயிற்சிகளையும் பெற்று வாழ்ந்து வந்தான்.
உண்டு. ஆமாம்.
அவன் எவ்வாறு இருந்தான் தெரியுமா?
எவ்வாறு?
ராஜராஜ
ராஜ போற்றும் ராஜன் மகாராஜன் ராஜன் வந்தான், ராஜன் மகன் தேரில் வந்தானே. தக திகதா திமி தக தெய் தக தாக தெய்யதா தலாங்கு ததுங்கின வீர வீர வீரரெல்லாம் வந்தடி பணியும் வீரன் வீர தீரன் தேரில் வந்தானே. தக திகதா திமி தக தெய் தக தாக தெய்ய தலாங்கு ததுங்கின.
இவ்வாறாக வீரம் பொருந்தியனாக தனது வயத்த தோழர்களுடன் மணிமாட வீரனாக சென்று கொண்டிருந்தான்.
தோழர்களுடன்
ஓ, அப்ப இப்பத்தே பொடியல் மாதிரி தான். இப்ப மோட்டார் சைக்கிள்லையும் கார்லையும் போய் சைட் அடிக்கிறோம். அப்ப அவ தேர்ல போய் சைட் அடிச்சிருக்கணும். சும்மா லேசுப்பட்ட ஆக்கள் இல்லதான். ம்,
ஓமடா, சரியா சொன்ன.
உங்களுக்கு சைட் அடிக்கிறதும் பம்பிழுக்கிறதும் தான் வேலை. ஆனால் அவன் அப்படிப்பட்டவன் இல்லை.
அப்ப என்னத்துக்காம் போனவன்?
தந்தன தந்தன.
தந்தன தெய்ய தெய்யதா தினாக்கு தினாக்கு தீம் தீம் தீம். தந்தன தந்தன தெய்ய தெய்யதா தினாக்கு தினாக்கு தீம் தீம் தீம். தேரிலேறியே நண்பர்கள் சூழ ராஜகுமாரன் சென்றானா. தேரிலேறியே நண்பர்கள் சூழ ராஜகுமாரன் சென்றானா. திருநகரின் மணிமாட வீதியிலே ராஜகுமாரன் சென்றானா. திருநகரின் மணிமாட வீதியிலே ராஜகுமாரன் சென்றானா. மக்களின் நலனை அறிந்திடவே ராஜகுமாரன் சென்றானா. மக்களின் நலனை அறிந்திடவே ராஜகுமாரன் சென்றானா. அவர்களின் குறைகளை தீர்த்திட வேண்டி ராஜகுமாரன் சென்றானா. அவர்களின் குறைகளை தீர்த்திட வேண்டி ராஜகுமாரன் சென்றானா. தந்தன தந்தன தெய்ய தெய்ய தாதினாக்கு தினாக்கு தீம் தீம் தீம். தந்தன தந்தன தெய்ய தெய்ய தாதினாக்கு தினாக்கு தீம் தீம் தீம்.
இவ்வாறாக மனவர்களுடனும் பூரிப்புடனும் ராஜகுமாரன் வந்து கொண்டிருந்தான்.
ஆ? ஆமாம்,
ஆமாம்
தந்தையான மனுச்சோழனும் உறுதியான ஆட்சியை ஆண்டு வந்தான்.
சோழனும். ஆமாம் அண்ணா, நான் நிறைய படம் பார்த்திருக்கிறேன்.
ஆமாம்.
என்னடா ஆட்டுக்குள்ள மாட்டை கொண்டு விடுற?
அப்படி இல்லேடா, படங்கள்ல எல்லாம் இப்படியான கட்டத்துக்கு பிறகு ஏதாவது ஒரு ட்விஸ்ட் ஒன்று இருக்குமேல்ல, அதுக்கு தான் சொல்லுறேன்.
அட, இவன் நாசாவிலே இருக்க வேண்டியவன்.
அண்ணன், இவன் மட்டும் நாசாக்கு போயிருந்தா அந்த நாசா நாசமா போயிருக்கும்.
அண்ணா, இவங்க சொன்ன மாதிரி ஏதாவது நடந்திருக்குதோ?
ஆம், நடந்தது. சோதனை மேல்
சோதனை போதுமடா சாமி, சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி. வேதனை தான் வாழ்க்கை என்றால் தாங்காது பூமி. வேதனை தான் வாழ்க்கை என்றால் தாங்காது பூமி. சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி, சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி. வேதனை தான் வாழ்க்கை என்றால் தாங்காது பூமி, வேதனை தான் வாழ்க்கை என்றால் தாங்காது பூமி.
ஏனடா விக்கி விக்கி அழுற?
உனக்கு என்னடா தெரியும், எனக்கு நடக்கிற சோதனையை விட இதெல்லாம் பெரிய சோதனைய.
டே, உனக்கு என்ன பெரிய சோதனை? எங்கட பள்ளிக்கூடத்துல நடக்கிற சோதனையோட உனக்கு பெரிய சோதனை இருக்குது.
இல்லையடா.
அது எனக்கு எல்லாம் தெரியும், இவற்றை வீட்டை சட்டிப்பானை உருள்றது.
ஒவ்வொரு வீட்டிலேயும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள் உண்டு. இதை தன் பெற்றோர்கள் தங்களோட பிள்ளைகளுக்கு முன் காட்டிக்கொள்ளக்கூடாது. இவ்வாறான செயற்பாடுகளால் தான் பிள்ளைகளின் மனம் பாதிக்கப்படுகின்றது. மனம் மட்டுமல்ல, பிள்ளைகளின் கல்வியும் பாதிக்கப்படுகின்றது.
ஓம் அண்ணன் சரியா சொன்னீங்க அண்ணன். அப்ப மனுமன்னனுக்கு என்ன பிரச்சனை வந்தது?
தர்ம தேவதையானவள் மனுமன்னனுடைய நீதி தவறாத ஆட்சி முறையை
தேவதையானவன்
ஆட்சி முறையை
சோதிக்க முற்பட்டாள்.
ஆமாம், சின்ன சின்ன
ஆமாம்.
கன்றுக்குட்டி சிறிய வெள்ளை கன்றுக்குட்டி, சின்ன சின்ன கன்றுக்குட்டி, சிறிய வெள்ளை கன்றுக்குட்டி, மணிமாட வீதியிலே துள்ளி துள்ளி வந்ததா, மணிமாட வீதியிலே துள்ளி துள்ளி வந்ததா, துள்ளி துள்ளி வந்ததாம், துள்ளி துள்ளி வந்ததாம்.
ஐ கண்டுக்குட்டி.
என்னென்ன சம்பந்தமே இல்லாம கண்ணுக்குட்டிய கொண்டு வாரியர்?
அட முந்திரி கோட்டை மாதிரி முந்திரத நிப்பாட்டு. அண்ணா நீங்க கதைக்குள்ள போங்க.
அண்ணன் பொறுமையா இருந்தா அந்த கீரி சம்பாக்கு மோதிரம் கிடைச்ச மாதிரி எனக்கும் ஏதாவது கிடைக்குமே.
என்னடா கீரி சம்பாவோ? அது கீரி சம்பா இல்ல, கிரிசாம்பால்.
ஓமடா.
உனக்கு நல்லா அடி முதல் தான் கிடைக்கும். அண்ணா நீங்க மேட்டருக்கு வாங்க.
மணிமாட வீதியிலே ராஜகுமாரன் தேராம், வேகமாக வந்தது, மிக வேகமாக வந்தது, வேகமாக வந்தது, மிக வேகமாக வந்தது. பசன்று வந்தது தேர்த்தில் சிக்கியது, துடித்து இறந்தது, துடி துடித்து இறந்தது. இதை கண்ட தாய் பசு அழுது புலம்பியது. அரசிலம் குமாரனோ திகைத்து நின்றார், அரசிலம் குமாரனோ திகைத்து நின்றார்.
அச்சோ பாவம் கண்ணுக்குட்டி.
பாவம் அம்மா பசு.
பாவம் தாய்ப்பசுவும் இல்லை, கன்று குட்டியும் இல்லை.
ஏன் அண்ணன்?
எல்லாம் தர்ம தேவதையின் சோதனையே. உண்மையில் பாவம் மனுநீதி சோழன் தான்.
ஏன் அண்ணன் மனுமன்னன் கொள்ளையில தானே, பிற என்ன பாவம்?
பிள்ளைகள் விடுந்தவருக்கு பெற்றோர்கள் தானே பொறுப்பு.
அப்ப இளவரசன் நில கவலை கிடந்தான் போல.
யாருக்காக
இது யாருக்காக இந்த சோதனை, இந்த வேதனை என்று தீருமோ என்று தீருமோ இந்த சோதனை, இந்த வேதனை என்று தீருமோ என்று தீருமோ.
நீதியே வா வா, அநீதியே போ போ. மரணம் என்ன
தோது வந்தது, அது கன்று என்னும் வடிவில் வந்தது. மரணம் என்னும் தோது வந்தது, அது கன்று என்னும் வடிவில் வந்தது. மணிச்சோழன் நீதி வாழ்விலே என்று இருளும் வந்து சூழ்ந்து கொண்டது.
கன்று இருந்ததை நினைத்து
நேத்து
சேர்த்து ராஜகுமாரன்
அழுது புலம்பிய ராஜகுமாரன் தந்தை அறிந்தால் வேதைப்படுவார் என்று தந்தை அறியும் முன்னே தாய் பசு இறந்ததற்கான கடன்களை செய்யுமாறு அந்தணர்களிடம் கட்டளையிட்டான்.
ஆமாம் அண்ண, அப்ப இந்த மேட்டர் மனுமன்னனுக்கு தெரியாமைய போகும்.
எப்படியடா தெரியாம போகும்? தெரிஞ்சா தானே கதை ஒரு கிக்கா போகும்.
கன்றை இழந்த தாய்ப்பசு அரசனின் அரண்மனை வாயிலில் கட்டப்பட்டிருந்த
தாய்ப்பசு ஆமா
ஆஹா,
ஆராய்ச்சி மணியை அடித்தது.
என்னென்ன வாயில மணியோ? அண்ண, வாயில நாக்கும் பல்லும் தான் இருக்கும். அதென்ன புதுவிதமா மணியெல்லாம் கிடக்கின்றியல்?
அட மடச்சாம்பிராணி, வாயில் என்றால் வாசல் என்று பொருள்.
அடே விட்றா. நீதி
நீதி எங்கே மன்னா நீதி எங்கே, என் கன்றுக்கு நேர்ந்த கதிதான் என்ன, கன்றுக்கு நேர்ந்த கதிதான் என்ன. தம்பி தம்பி அங்கே அழுத வண்ணம் அந்த ஆராய்ச்சி மணியை அடித்ததுவே. இடியோசை கேட்ட நாகமென மன்னன் கலங்கி தவித்தான் பரிதவித்தான். தவறு நேர்ந்ததென்று அறிய தேரிலே சென்றான் மனுமன்னன், மன்னன்.
சென்றான் மனுமன்னன்.
இவ்வாறாக ஆராய்ச்சி மணியின் ஓசையை கேட்ட மனுமன்னன்
கேட்ட மனுமன்னன்
ஆ
பதறி துடித்தான், திகைத்து நின்றான்.
ஆமாம்.
தனது ஆட்சியில் தவறு ஏதோ நேர்ந்து விட்டது என எண்ணி,
எண்ணி
அண்ணி
என்ன தவறு நேர்ந்தது என எண்ணி அதனை ஆராய்ந்து வருமாறு வீரர்களிடம் கட்டளையிட்டான்.
ஆமா
மாம்.
செய்தி அறிந்து கலங்கி தவித்தான். செய்வதறியாது திகைத்து நின்றான்.
ஆமாம், திகைத்து நின்றான்.
அந்த வானத்தை போல மனம் படைத்த மன்னவனே, மனு நீதி முறையில் ஆட்சி புரிந்த மன்னவனே, அந்த வானத்தை போல மனம் படைத்த மன்னவனே, மனு நீதி முறையில் ஆட்சி புரிந்த மன்னவனே, உனக்கே இந்த சோதனை உன் வாழ்விலே வேதனை, உனக்கே இந்த சோதனை உன் வாழ்விலே வேதனை. திகைத்து நின்றாயே கண்கள் கலங்கி நின்றாயே, திகைத்து நின்றாயே கண்கள் கலங்கி நின்றாயே. வானத்தை போல அந்த வானத்தை போல அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, மனு நீதி முறையில் ஆட்சி புரிந்த மன்னவனே.
ம், சரியான சோகமா போகுது.
வாழ்க்கையே சோகம்தான்.
ஏன் உனக்கு என்ன சோகம்? என்ன அப்படி இழந்து ஓட்ட?
இல்லையடா, இன்றைய நித்திரைய இழந்து போனேன். அதுதான் சரியான சோகமா கிடக்குது.
அண்ணா, அவன் அப்படித்தான் நித்திர சோம்பரி. நீங்கள் மேட்டருக்கு வாங்க.
சோகம்தான் எல்லாருக்கும். தேவையில்லாத செயற்பாடுகளை செய்து பலர் துன்பத்தில் இருக்கின்றனர். ஆனால் மனுமன்னனுடைய வாழ்வு அப்படி அல்ல.
அப்போ
ஏன் அண்ணா, கன்று குட்டிய கொலை செஞ்சது அவற்ற பிள்ளைதானே, அப்ப அவருக்கு என்ன சோகமா இருக்கும்?
அட மடையா, இந்த காலத்தை மாதிரி தாண்டா அந்த காலமும். இப்ப இந்த காலத்துல பிள்ளைகள் பிழை செஞ்சா எந்த பெத்த தேப்பன் மாரும் ஒத்துக்கொள்ளுவினமோ? எந்த பிள்ளை பிழை செய்யல என்று சொல்லி வட்டிஞ்சு கட்டி கொண்டு சண்டைக்கு வருவினம். அத மாதிரி தான் அவரும் இருந்திருப்பார்.
இல்லை இல்லை, மனுமன்னன் அப்படிப்பட்டவன் அல்ல. நீதியானவன், உறுதி தளராத ஆட்சி முறையில் இருப்பவன். அவன் பசுக்கன்று எவ்வாறு இறந்ததோ அதே போல தன் மகனையும் இறக்கும்படி கட்டளையிட்டு வீரர்கள் அவ்வாறே செய்தனர்.
ஏன் அண்ணன்?
நல்லவர்க்கெல்லாம் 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 சாட்சிகள் உண்டு, ஒன்று மனசாட்சி, அது தெய்வத்தின் சாட்சியம்மா, அதுதான் தெய்வத்தின் சாட்சியம்மா. நல்லவர்க்கெல்லாம் சாட்சிகள் உண்டு, ஒன்று மனசாட்சி, அது தெய்வத்தின் சாட்சியம்மா, அதுதான் தெய்வத்தின் சாட்சியம்மா. நம்பிக்கை வைத்து கல்லையும் பார்த்தால் தெய்வத்தின் சாட்சியம்மா, அதுதான் தெய்வத்தின் சாட்சியம்மா. பலியிடவே துணிந்து விட்டான், பலகனை தேர்ச்சில் நசுக்கி விட்டான். பலியிடவே துணிந்து விட்டான், பலகனை தேர்ச்சில் நசுக்கி விட்டான். நல்லவர்க்கெல்லாம் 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 சாட்சிகள் உண்டு, ஒன்று மனசாட்சி, அது தெய்வத்தின் சாட்சியம்மா, அதுதான் தெய்வத்தின் சாட்சியம்மா.
மனச்சாட்சி. ம், இப்பத்தைய காலத்துல கேட்கவே வேடிக்கையா இருக்குது.
சே, இவனெல்லாம் ஒரு அப்பன.
ச ச பெத்த பிள்ளைய கொல்றதுக்கு எப்படி அண்ணன் மனசு வந்தது? இவனெல்லாம் ஈவு இரக்கம்ன்றதே இல்லாதவன் அண்ணன்.
அப்படி கூறாதே. அவன் மிகவும் உயர்ந்த உள்ளம் படைத்தவன்.
ஏன் அண்ணன்?
நீதி என்று பார்க்கும்போது இரத்த பந்தம், தந்தை தனியன், சொந்தம், உறவு என்று பார்க்கக்கூடாது. நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே. ஆகவே குற்றம் செய்தவர் தண்டிக்கப்பட வேண்டியவர்.
ஆமாம்,
சரியா சொன்னீங்க.
உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வல்லவன் வகுத்ததடா மன்னா, வருவதை எதிர்கொள்ளடா. உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வல்லவன் வகுத்ததடா கண்ணா, வருவதை எதிர்கொள்ளடா. நீதிக்கு அழிவில்லை, செயலுக்கு இணையில்லை. நீதிக்கு அழிவில்லை, செயலுக்கு இணையில்லை. உலகம் போற்றுமடா சோழா, உலகம் போற்றுமடா, உலகம் போற்றுமடா.
அண்ணா ரெண்டாலும் அநியாயம் தானே அண்ணா?
இப்பற மாதிரி எல்லாம் அப்பாக்கள் இருந்தா நாட்டுல குற்றம் என்றதே நிகழாது. பிள்ளைகள் எல்லாரும் நல்லபடியா வளருவினம்.
இது இறைவன் திருவிளையாடலில் ஒன்றென்று நான் அப்போதே கூறினேன் அல்லவா?
ஆமாம்.
இச்செயல் கண்டு பூமியில் உள்ளோர் கண்ணீர் மலை சொரிந்தனர்.
கண்டு சொரிந்தனர்
தேவர்களில் தேவர்களெல்லாம் பூமலை சொரிந்தனர்.
சொரிந்தனர்.
ஆமாம்.
இவ்வாறு இருக்கையில் அதிசயம் ஒன்று நிகழ்ந்தது.
என்ன அண்ண
வாய மூடு, இளையான் போப்பது வாய்க்குள்ள.
திருவாரூரில் வீற்றிருந்த வீதி விடங்க பெருமான்
பெருமான்
பெருமாள்
தேவர்கள் எல்லாரும் தொழுதிட
தொழுதுட
சொல்லுற?
காட்சி அளித்தார்.
ஆமாம்.
ஆமாம்.
அரோகரா அரோகரா அரோகரா.
என்னடா பித்து பிடிச்சு போட்ட திடீரென்று நானும் பயந்து போனேன்.
இல்லையடா, அண்ணன் சொன்னதை கேட்டு எனக்கு அப்படியே கடவுள் வந்த மாதிரி ஒரு ஃபீலிங்ஸ்.
அது சரி சரி, கடவுள் வருவார், பார்த்து கொண்டிரு.
அண்ணன் எனக்கு இந்த கதையை கேட்க எங்கண்ட வரம் டீச்சர் சொன்ன புராணம் ஏதோ ஞாபகத்துக்கு வருது.
ஆம், இதைத்தான் சேக்கிழார் தனது புராணத்தில் அழகுற பாடியுள்ளார்.
தன்னழி வெண்குடை வேந்தன் செயல் கண்டு தரியாது மன்னவர் கண்மலை சொரிந்தார், வானவர் பூமலை சொரிந்தார். அண்ணலவன் கண்ணெதிரே அணி மீது மளவிடை மேல் விண்ணவர்கள் தொழ நின்றார். வீதி விடங்க பெருமானார் விண்ணவர்கள் தொழ நின்றார்.
வீதி விளங்க பெருமானார்.
இவ்வாறாக தோன்றிய பெருமான் அரசனுக்கு அருள் கொடுத்தான்.
பெருமாள் ஆமாம்.
உயிர் பிரிந்த பசுக்கன்றும் ராஜகுமாரனும் உயிர் பிழைத்தெழுந்தனர்.
ஆ
தாய்ப்பசு தன் கன்றை ஆறத் தழுவி ஆனந்த கண்ணீர் சொரிந்தது.
அண்ண எனக்கும் வருது.
என்ன வருது உனக்கு? இடத்தை அசிங்கப்படுத்தாம எழும்பிப்போ.
இல்லையடா, எனக்கு ஆனந்த கண்ணீர் வருது என்று சொன்னான்.
இவ்வாறு சோழ நாடே மகிழ்ச்சியில் மூழ்கியது.
ஆமாம்.
எல்லோரும் ஆனந்த கண்ணீர் சொரிந்தனர்.
நீதியல்
எல்லோ நீதியல்லோ
என்றும் நல்ல
நீதியல்லோ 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 என்றும் நல்ல நீதியல்லோ என்றும் நல்ல நீதியல்லோ நீதினரே நலவாறு சோழன் போல வாழ்ந்திடுவோம், சோழன் போல வாழ்ந்திடுவோம், வாழ்ந்திடுவோம் வாழ்ந்திடுவோம் மன்னன் போல வாழ்ந்திடுவோம், மன்னன் போல வாழ்ந்திடுவோம்.
ஓ மன்ன, நானும் இனி போய் மனு மன்னனை மாதிரி வாழ்றதுக்கு முயற்சி செய்ய போறேன்.
நாங்கள் இவ்வளவு நேரமும் மனுநீதி கண்ட சோழனுடைய கதையினை உங்களுக்கு எடுத்துரைத்துள்ளோம்.
நேரமும்
ஆமாம்.
நாமும் முவன் போல நீதி நீதியுடையவனாக எமது வாழ்வில் புகழ் பெற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு எமது வில்லிசையை நிறைவு செய்கின்றோம்.
ஆமாம்
அண்ணன் திருப்புகழொண்ட பாடிப்போம் அண்ணன்.
காரணமதாக வந்த புவி மீது காலனனு காசி செய்து கதி காணா நாரணனும் வேத முன்பு தெரியாதா ஞான நடமே புரிந்து வருவாயே. ஆரமுதமான நந்தி மணவாளா ஆறுமுகமாறிரண்டு வெளியோனே சுரர்களை மாள வந்த கதிர்வேலா சோழமலை மேவி நின்ற பெருமாளே, சோழமலை மேவி நின்ற பெருமாளே பெருமாளே.
அண்ண, என்ற மங்களத்தை நினைச்சு ஒரு மங்களம் உண்ட பாடுங்க அவன்.
உண்ட விருப்பத்தை என் கெடுப்பான்?
மங்களமா மங்களமா உங்கள் அனைவருக்கும் மங்களமா, எங்கள் வில்லிசையை கேட்டிருந்த உங்கள் அனைவருக்கும் மங்களமா.
மங்களமா உங்கள் அனைவருக்கும் மங்களமா. கல்வி இசையை கேட்டிருந்த உங்கள் அனைவருக்கும் மங்களமா. பள்ளிக்கூடத்தில் வீற்றிருக்கும் உங்கள் மாறிக்கோரு மங்களமா. மங்களமா மங்களமா உங்கள் அனைவருக்கும் மங்களமா.